எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக டிஎன்பிஎஸ்சி பகுதியில் எதிர்ச்சொல் பகுதியிலேருந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். அன்புடையார் அன்பிலார், அன்புடையார் வந்து அன்பிலார். அரிய எளிய, அரிய வந்து எளிய. அடைப்பு திறப்பு, அடைப்பு வந்து திறப்பு. அடக்கம் அடங்காமை, அடக்கம் வந்து அடங்காமை. அழிவு ஆக்கம், அழிவு வந்து ஆக்கம். அகல் நகல், அகல் வந்து நகல். அவள் மிசை, அவள்ங்கிறது மிசை. அருமை எளிமை, அருமை வந்து எளிமை. அறிஞர் மூடர், அறிஞர் எதிர்ச்சொல் வந்து மூடர். ஆக்கம் எதிர்ச்சொல் அழிவு, ஆக்கம் அழிவு. ஆக்கம் இன்னொரு எதிர்ச்சொல் வந்து கேடு, ஆக்கம் அழிவுன்னு சொல்லலாம், கேடு இன்னொரு ஆன்சர் வந்து கேடு. அடுத்து ஆகுல் போகுல், ஆகுல் வந்து போகுல். ஆடம்பரம் சிக்கனம், ஆடம்பரம் வந்து சிக்கனம். ஆங்கு எதிர்ச்சொல் வந்து ஈங்கு, ஆங்கு ஈங்கு. ஆண்டு எதிர்ச்சொல் வந்து ஈண்டு, ஆண்டு ஈண்டு. இர் இரத்தல் பிறத்தல், இரத்தல் வந்து எதிர்ச்சொல் பிறத்தல். இணக்கம் பிணக்கம், இணக்கம் வந்து பிணக்கம். உவத்தல் காய்தல், உவத்தல் காய்தல். உறக்கம் விழிப்பு, உறக்கம் வந்து எதிர்ச்சொல் விழிப்பு. உண்மை பொய்மை, உண்மை எதிர்ச்சொல் வந்து பொய்மை. இருள் ஒளி, இருள் எதிர்ச்சொல் வந்து ஒளி. வீடியோ மூலியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி எழுத எல்லாருக்குமே கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். நன்றி.